ஜூலை 28ஆம் தேதி ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்த என் மண் என் மக்கள் யாத்திரை தொடர்ச்சியாக ஒரு ஒரு தொகுதியாக வந்து கொண்டு இன்று 41வது தொகுதி திருநெல்வேலியில் நின்று கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 184 கிலோமீட்டர் நடந்திருக்கின்றோம். இது வெறும் 23 நாட்களிலே நடைபெற்ற ஒரு நிகழ்வு சகோதர சகோதரிகள். நம்முடைய என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய 17% மட்டும் முடிந்திருக்கிறது. இன்னும் 83% பயணம் பாக்கி இருக்கிறது. ஜனவரி 11ஆம் தேதி வரை இந்த யாத்திரை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. 9 ஆண்டுகளிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சியில இந்தியா மாறி இருக்கிறது, தமிழகம் மாறி இருக்கிறது, எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சாமானிய மனிதர்கள் முதன் முதலாக இந்திய ஜனநாயகத்துல தனக்கு ஒரு ஆட்சி இருக்கிறது, தனக்கு ஒரு மனிதன் இருக்கிறான், டெல்லியிலிருந்து தன்னை பற்றி சிந்திக்கின்றான் என்கின்ற நம்பிக்கை அந்த சாமானிய மனிதனுக்கு வந்திருக்கிறது. எங்கே சென்றாலும் கூட லஞ்ச லாவண்யம் இருக்கக்கூடிய தமிழகத்துல மத்திய அரசுடைய திட்டங்கள் எந்தவித கையெழுத்தும் தேவையில்லை, யாருடைய சிபாரிசும் தேவையில்லை, எந்த விதமான கையூட்டும் தேவையில்லை என்கின்ற அளவுக்கு வீட்டு வாசலை கதவு தட்டி மத்திய அரசுடைய திட்டங்கள் நின்று கொண்டிருக்கிறது. இன்று இந்தியால நம்முடைய வளர்கின்ற நாட்டில உங்களுடைய வீட்டு வாசலுக்கு சுத்தமான குடிதண்ணீர் ஒரு பைப்பு மூலமாக என்னால் கொடுக்க முடியும் என்று, அதுவும் 100% மத்திய அரசுடைய பணத்திலே கொடுக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் 2019 ஆரம்பித்த திட்டம் தமிழகத்திலே 64% வீடுகளுக்கு குடிநீர் பைப்பு மூலமாக வந்திருக்கிறது. அதை பார்த்து கொண்டு வந்தோம். ஒரு ரேஷன் கடைக்கு சென்றாலும் கூட தமிழகத்திலே கிட்டத்தட்ட 2 கோடி மக்களுக்கு மேல இன்னமும் கூட ரேஷன் கடைகளிலே தங்களுடைய மாதாந்திர அரிசியும் பருப்பையும் வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். நம்பிக்கையோடு நிற்கின்றார்கள். நல்ல ஒரு தரமான அரிசி அவர்களுக்கு கிடைக்கிறது. எல்லாவற்றையும் தாண்டி இந்த ஜனநாயகத்தின் மீது ஒரு நம்பிக்கையை பார்த்தோம். ஜனநாயகம் என்றால் அது பேய் பிசாசுகளுக்கு மட்டுமே விளையாடுவதற்கு உரிமை இருக்கிறது. லஞ்சம் ஊழல் செய்வதற்கு மட்டுமே ஜனநாயகத்தில் இடம் உண்டு. குடும்ப ஆட்சி செய்பவர்களை மட்டுமே ஜனநாயகம் மதிக்கும் என்று இத்தனை காலமாக நம்பியிருந்த இந்தியாவை 9 ஆண்டு காலத்திலே தலைகீழாக புரட்டி போட்டு ஜனநாயகம் என்பது சாமானிய மனிதர்களுக்காக வேலை செய்யும், லஞ்சம் இல்லாமல் உங்களுக்காக மத்திய அரசினால் வேலை செய்ய முடியும், ஒரு சாமானிய மனிதனுக்காக கடைக்கோடியில் இருக்கக்கூடிய மத்திய அரசினுடைய எல்லா ஊழியனும் உங்களுக்காக நிற்பான் என்கின்ற நம்பிக்கையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 9 ஆண்டு காலமாக ஜனநாயகத்தின் மீது மறுபடியும் ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்திருக்கின்றார். சகோதர சகோதரிகள், இதெல்லாம் கூட இந்த 23 நாட்களிலே 41 தொகுதியில குமரிமுனையிலிருந்து ஆரம்பித்து ராமேஸ்வரம் அனைத்து பகுதியிலும் சுற்றி அடித்து இந்த அற்புதமான திருநெல்வேலிக்கு சீமைக்கு வரும் வரை ஒரு ஒரு தொகுதியிலும் இந்த உண்மையை பார்த்துவிட்டு வந்திருக்கின்றோம். அதனால் தான் எங்களுக்கு அளவு கடந்த நம்பிக்கை இருக்கிறது. தமிழகத்திலே மாற்றம் வந்து விட்டது. மாற்றம் எப்பொழுது வருகிறது என்கின்ற கேள்வி இல்லை, மாற்றம் வந்து விட்டது.
அதை ஊர்ஜிதம் செய்வதற்கு ஒரு தேர்தல் நடத்தப்பட வேண்டும், அவ்வளவுதான். மாற்றம் வந்துவிட்டது என்பதை புரிய வைப்பதற்காக அடுத்த முறை தமிழகத்தில் எப்பொழுது தேர்தல் நடக்கிறதோ அன்றைக்கு தமிழகத்தினுடைய பல அரசியல் கட்சிகளுக்கு தெரியும் மாற்றம் தமிழகத்திலே வந்து சில வருடங்கள் ஆகிவிட்டது என்கின்ற உண்மை 2024 தமிழகத்தில் இருக்கக்கூடிய நிறைய அரசியல் கட்சிகளுக்கு தெரியும். சகோதர சகோதரர், இது வெறும் ஒரே ஒரு கட்டத்திலே தென் தமிழகத்திலே நடந்திருக்கக்கூடிய யாத்திரை ஒரு மிகப்பெரிய மாற்றத்திற்கான பிள்ளையார் சொல்லிய இந்த யாத்திரை ஜூலை 28ஆம் தேதியிலிருந்து இன்று வரை இந்த யாத்திரை போட்டிருக்கிற சகோதர சகோதரி. சென்னை நெல்லைக்கு வந்தே பாரத் ரயில் வேண்டும் என்கின்ற உங்களுடைய கோரிக்கை மத்திய அரசினுடைய பரிசீலனை இருக்கிறது. நல்ல ஒரு செய்தி வேகமாக வரும் என்கின்ற நம்பிக்கை நம் அனைவருக்கும் இருக்கிறது. மோடி அவர்கள் 2014 ஆட்சிக்கு வந்த பொழுது இந்தியாவிலே காங்கிரஸ் கட்சியும் திமுக கட்சியும் அதிகமாக 10 ஆண்டுகள் பயன்படுத்திய வார்த்தை என்னன்னா முடியாது என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினார். அதனால்தான் இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்கள் சொன்னார், டெல்லியிலிருந்து நாம 100 ரூபாய் அனுப்புறோம் அப்படின்னா கடைசி மனிதனுக்கு சென்று சேரும் பொழுது வெறும் 15 ரூபாய் மட்டும்தான் சேருது. 2014 9 ஆண்டுகள் அந்த மனிதன் டெல்லியிலிருந்து அனுப்பக்கூடிய பணம் என்பது ஒரு பைசா குறையாம நம்முடைய வங்கி கணக்குக்கு வந்து சேர ஆரம்பித்து விட்டது. விவசாயிகளுக்கு 6000 ரூபாய் கொடுக்க வேண்டுமா? ஒரு பட்டனை தட்டினால் விவசாயிகளுக்கு 6000. யூரியா சப்சிடி கொடுக்க வேண்டுமா? பட்டனை தட்டினால் யூரியா சப்சிடி. உஜ்வாலா திட்டம் மூலமாக சிலிண்டர் வாங்கிய பெண்மணிகளுக்கு 200 ரூபாய் சிலிண்டர் மானியம் கொடுக்க வேண்டுமா? உஜ்வாலா திட்டத்திலே பட்டனை தட்டினால் வங்கி கணக்குக்கு பணம். 100 நாள் வேலை வாய்ப்பு செய்திருக்கின்றீர்கள், வார வாரம் உங்களுக்கு சம்பளம் வேண்டுமா? பட்டனை தட்டினால் உங்களுடைய வங்கி கணக்குக்கு பணம். பாருங்க, எவ்வளவு பெரிய மாற்றம். முடியாது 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 என்று சொல்லிக் கொண்டிருந்த இந்தியாவை இந்த மனிதன் 9 ஆண்டுகளிலே முடியும் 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 என்று சொல்ல வைத்தது ஒரு சாதனை இல்லையா? இந்தியாவினுடைய பெருமையை உலகம் முழுவதுமே பறைசாற்றும் அளவுக்கு 9 ஆண்டுகளிலே ஒரு மகத்துவமான ஆட்சியை கொடுத்திருக்கின்றார். இந்தியாவினுடைய உயரிய விருது, உச்சபட்ச விருது பாரத் ரத்னால் ஆரம்பிச்சு பத்மா விருதுகள் அனைத்தையும் கூட சாதாரண மனிதனை தேடி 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 கண்டுபிடிச்சு மிகப்பெரிய நாற்காலியிலே அமர வைத்து சிறப்பு செய்தார். அப்பத்தான் நமக்கு நம்பிக்கை வந்துச்சு, ஓ இந்தியா என்பது வளருது. 2024 நமக்கு தெரியும், அரசியல் தெரிந்தவர்களுக்கு தெரியும், மோடி அவர்கள் ஆட்சியிலே அமரப்போவது உறுதி என்பது நமக்கு தெரியும், மாற்று கருத்து இல்லை, உறுதியாக இருக்கிறார். தமிழகத்திலிருந்து எம்பி வரவில்லை என்றாலும் கூட மோடி ஆட்சிக்கு வருவார் என்பது முழுமையாக தெரியும். ஏன்னா அவருடைய மாநிலம் அப்படியே அப்படியே 78 எம்பியை கொடுக்கும், அப்படியே 79 எம்பியை கொடுக்கும். யோசிக்காம மோடிஜிக்கு ஓட்டு போடுவாங்க. கர்நாடகா அப்படியே 27 கொடுக்கும், குஜராத் அப்படியே 26 கொடுக்கும், டெல்லி அப்படியே 7க்கு 7 கொடுக்கும், சத்தீஸ்கர் 11க்கு 11 கொடுக்கும்.
நாம் இப்பொழுது நாம் சொல்ல வேண்டும், நாங்கள் 40க்கு 40 கொடுப்போம் என்று பெருமையாக சொல்ல வேண்டிய தருணம் 2024 தேர்தல். சகோதர சகோதரி, நாங்கள் ஒரு எம்பியும் கூட கொடுக்காமல் பாரத பிரதமருடைய அன்பு. நீங்கள் சொல்லுங்கள், உத்தரப்பிரதேசல யோகியை வச்சிருக்கிறீங்க, பெரிய பெரிய மனிதர்களை வச்சிருக்கிறீங்க, 70க்கு மேல எம்பியை வச்சிருக்கிறீங்க. மோடி அவர்கள் ஒரே நேரத்தில் 11 மருத்துவக் கல்லூரி உங்களுக்கு கொடுத்தாரா? Did Modiji give you 11 medical colleges in one shot? Modiji அவர்கள் எங்களுக்கு 11 மருத்துவக் கல்லூரியை கொடுத்திருக்கின்றார். 78 எம்பி வச்சிருக்கிறீங்க. பாராளுமன்றத்தில் ஹிந்தியை வைத்து ஒரு பாடல் பாட வேண்டும் என்று சொன்னாரா? அங்கேயும் கூட எங்களுடைய தேவாரமும் எங்களுடைய கோளாறு பதிகம் தான் முதல்ல ஒலித்தது. எங்களுடைய செங்கோல் தான் இன்று அரசாட்சியினுடைய சாட்சியாக பாராளுமன்றத்தினுடைய மைய கட்டிடத்தில் எங்களுடைய செங்கோல் இருக்கிறது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டால் நம்முடைய அன்பு என்பது அபரிதமான அன்பு. எதையும் பார்க்க மாட்டோம். அலைகடலாக தட்டி வீசிவிட்டு 2024 பாராளுமன்ற தேர்தல் 40க்கு 40 என்பது தமிழகத்தில் நீங்கள் கொடுப்பீர்கள். அந்த அளவு கடந்த அன்பை மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அளவு கடந்த அன்பு தமிழக மக்கள் மோடி அவர்கள் மீது வைத்து விட்டால் எப்படிப்பட்ட மனிதனும் கூட தடுத்து நிறுத்த முடியாது. வாக்கு பெட்டி என்பது அனல் பறக்கும். 40க்கு 40 என்பது தமிழகத்திலிருந்து சரித்திரம் நடக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை சகோதர சகோதரி.